கோவை பி.எஸ்.ஜி. ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் ஆண்டுதோறும் ஆண்களுக்கான தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் 58வது பி.எஸ்.ஜி. கோப்பைக்கான போட்டிகள் பீளமேடு பி.எஸ்.ஜி. டெக் உள் விளையாட்டு அரங்கில் கடந்த ஆகஸ்ட் 9ம் தேதி துவங்கியது. இப்போட்டிகள் 13ம் தேதி நிறைவு பெறுகிறது. போட்டியை மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் துவக்கி வைத்தார். பி.எஸ்.ஜி. தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் பிரகாசம், பி.எஸ்.ஜி. ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் ருத்ரமூர்த்தி உடனிருந்தனர். தேசிய அளவில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சிறந்த 8 அணிகள் பங்கேற்று லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் போட்டியிடுகின்றன. முதல் சுற்று லீக் போட்டியில் இந்திய ராணுவ அணி 97க்கு 61 என்ற புள்ளிக்கணக்கில் லயோலா கல்லூரி அணியையும், இந்தியன் வங்கி அணி 79க்கு 63 என்ற புள்ளிக்கணக்கில் பேங்க் ஆஃப் பரோடா அணியையும், கேரள மாநில மின்சார வாரிய அணி 65க்கு 59 என்ற புள்ளிக்கணக்கில் இந்தியன் ரயில்வே அணியையும், வருமான வரித்துறை அணி 72க்கு 71 என்ற புள்ளிக்கணக்கில் மத்திய செயலக அணியையும் வீழ்த்தின.